ஆக்கூர் அருள்மிகு தான்தோன்றீஸ்வரர் திருக்கோயில். தான்தோன்றீஸ்வரர் ஈசனின் விசித்திரமான திருவிளையாடல்கள் நடைபெற்ற தலம். itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூர் அருகே ஆக்கூரில் அமைந்திருக்கிறது ஸ்ரீ வாழ்நெடுங்கண்ணி உடனுரை ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் திருத்தலம். த்ரில்லர் படம் போல சிவபெருமான் நடத்திய திருவிளையாடல்களில் இத்தலம் பற்றிய புராண வரலாறு நம்மை ஆச்சரியத்தின் உச்சிக்கே அழைத்து செல்லும். அத்தகைய கோயிலுக்கு உங்களை அழைத்து செல்கிறது itamilthaai.
चकारचण्डताण्डवं तनोतु नः शिव शिव। जटाकटाह सम्भ्रमभ्रमन्मलिम्बलज्जलि विलोलवीचि वल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटपट्टपावके किशोरचन्द्रशेखरे रति प्रतिक्षणम्।
திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் ஆகியோரால் பாடல் பெற்ற தலம் இதுவாகும். இங்குள்ள முருகப்பெருமானை அருணகிரிநாதர் தன் திருப்புகழால் பாடியுள்ளார். அகத்தியருக்கு sivan திருமண கோலம் காட்டிய தலங்களுள் இதுவும் ஒன்றாகும். சிறப்புலி நாயனார் அவதரித்து வாழ்ந்து முக்தி அடைந்த தலம் என்ற சிறப்புடையது. யானைகள் ஏற முடியாத கோயில்களை கட்டி வந்த கோச் செங்கற்சோழ மன்னன் வயிற்றில் குடல் அயற்சி நோய் ஏற்படுகிறது. இதனால் மன்னன் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி ஈசனை வேண்டுகிறான். மூன்று தல விருட்சங்கள் எங்கிருக்கிறதோ அங்கு போய் கோயில் கட்டினால் நோய் தீரும் என்று ஈசனின் குரலாய் அசரீரி ஒலிக்கிறது. மன்னனும் ஆக்கூர் என்னும் இத்தலத்திற்கு வரும்போது அசரீரி வாக்கின்படி கொன்றை, பாக்கு, வில்வம் என்ற மூன்று தல விருட்சங்களை ஒரே இடத்தில் பார்க்கிறான். உடனே இந்த இடத்தில் ஒரு சிவாலயம் கட்ட முயற்சிக்கிறான். அப்படி கோயில் கட்டும்போது ஒரு நாள் கட்டிய சுவர் மறுநாளே கீழே விழுந்து விடுகிறது. ஏன் இந்த சோதனை, இது எதனால் கீழே விழுகிறது என சிவனிடம் மன்றாடி கேட்கிறான். அதற்கு இறைவன், ஆயிரம் அந்தணர்களுக்கு அன்னதானம் செய்தால் இக்குறைபாடு நீங்கி கோயிலை சிறப்பாக கட்டலாம் என்று அருள் புரிகிறார். அதன்படி நாற்பத்தி ஏழு நாட்கள் அன்னதானம் நடக்கிறது. இதில் ஒவ்வொரு நாளும் ஆயிரம் இலை போட்டால் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர்தான் சாப்பிடுவார்கள். ஒரு இலை மீதம் இருந்து கொண்டே இருக்கும். மன்னன் மிகுந்த வருத்தத்துடன் இறைவனிடம் சென்று, ஈசனே, நாற்பத்தி எட்டு நாட்களும் ஆயிரம் பேர் அன்னதானம் சாப்பிட்டால்தானே கோயில் கட்டுவது சிறப்பாக அமையும். ஆனால் தினமும் ஒரு ஆள் குறைகிறதே, இதற்கு தாங்கள் தான் ஒரு வழி சொல்ல வேண்டும் என்று மன்றாடுகிறான். மன்னனின் குரலுக்கு செவி சாய்த்தார் இறைவன். நாற்பத்தி எட்டாவது நாள் ஆயிரம் இலைகள் போடப்பட்டன. ஆயிரம் இலைகளிலும் ஆட்கள் அமர்ந்து விட்டார்கள். ஆயிரமாவது இலையில் கடைசியாக வந்து அமர்ந்த வயதான அந்தணரிடம் சென்ற மன்னன், ஐயா, தாங்களுக்கு எந்த ஊர் என்று கேட்டான். அதற்கு அந்த அந்தணர், யாருக்கு ஊர் என்று மறு கேள்வி கேட்கிறார். இதனாலேயே இந்த ஊருக்கு யாருக்கு ஊர் என்றாகி அதன் பின் மருவி ஆக்கூர் என்றானதாம். சுவாமிக்கும் ஆயிரத்தில் ஒருவர் என்ற பெயரும் உண்டு என்கின்றனர். மன்னனை எதிர்கேள்வி கேட்ட அந்த அந்தணரை அடிப்பதற்காக சிப்பாய்கள் விரட்டுகின்றனர். ஓடிச் சென்ற அந்தணர் நெடுங்காலமாக அங்கிருந்த புற்றுக்குள் புகுந்து விட்டார். புற்றை கடப்பாறையால் உடைத்து பார்த்தபோது உள்ளே இருந்து சுயம்பு மூர்த்தியாக தான் தோன்றீஸ்வரர் தோன்றுகிறார். கடப்பாறையால் புற்றை குத்திய போது கடப்பாறை லிங்கத்தின் மீது பட்டு பானம் பிளந்து விடுகிறது. கடப்பாறை பட்ட அடையாளமாக இன்றும் கூட லிங்கத்தின் தலைப்பகுதியில் பிளவு இருப்பதை காணலாம்.
राजाय वदन्यदायिने नमो वयं वै एषवनाय हुर्महे समेकामाङ्गा महामाय वक्यं कामेश्वरो वै एषवनो यदातु कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः।
பானம் பிளவுபட்டிருப்பதற்கு இன்னொரு புராண நிகழ்வும் சொல்கிறார்கள். பதினாறு வயது பூர்த்தியான மார்க்கண்டேயனின் உயிரை பறிக்க யமதர்மன் விரட்டி வந்தபோது மார்க்கண்டேயன் இத்தலத்தில் புகுந்து ஈசனிடம் சரணடைய எண்ணினான். ஆனால் நெருக்கத்தில் யமதர்மன் வந்துவிடவே இத்தலத்து தல விருட்சமான கொன்றை மலர் ஒன்றினை கையில் எடுத்து ஈஸ்வரா என்னை காப்பாற்று என்ற அபய குரல் எழுப்பினான். அதை கேட்டு லிங்கத்திலிருந்து வெடித்து புறப்பட்ட ஈசன் கொன்றை மலரில் மார்க்கண்டேயனுக்கு காட்சி கொடுத்து என்றும் பதினாறு என்று வரமளித்தார். அதனை அறியாத யமதர்மன் பாசக்கயிற்றை எடுத்து மார்க்கண்டேயனுக்கு வீச அருகில் இருந்த சிவபெருமானையும் கயிறு சேர்த்து இழுத்தது. இதனால் சினமடைந்த sivan இடது காலால் யமதர்மன் தலையை உதைத்து சிதற வைத்து சம்ஹாரம் செய்தார். அதனால்தான் இந்த லிங்கத்தின் பானம் இரண்டாக பிளந்து காட்சியளிக்கிறது என்றும் ஒரு வரலாறு கூறுகிறது. எனவே திருக்கடையூர் போலவே இத்தலமும் ஆயுள் விருத்திக்கு ஆயுஷ்ய ஹோமம் செய்வதற்கு உகந்தது என்கிறார்கள். கோயில் கர்ப்பகிரகம் கட்டுவதில் மீண்டும் பிரச்சனை. கோயிலின் பின்புறத்தில் உள்ள விநாயகருக்கு பொய்யா விநாயகர் என்று பெயர். இவர் அந்தணர் ரூபத்தில் வந்து மன்னனிடம் என்ன பிரச்சனை என்று கேட்கிறார். அதற்கு மன்னன் சிவனுக்கு கர்ப்பகிரகம் கட்ட வேண்டும், ஆனால் சுவர் இடிகிறது என்கிறார். அதற்கு விநாயகர் இங்குள்ள குளத்தில் மூன்றே முக்கால் நாழிகை மூழ்கு, பதில் கிடைக்கும் என்கிறார். ராஜாவுக்கோ குளத்தில் மூழ்கினால் சுவர் எப்படி நிற்கும் என்று சந்தேகம். இதை அறிந்த விநாயகர் காசியை விட வீசம் அதிகம் இந்த குளத்தில் என்கிறார். குளத்தில் மூழ்கிய மன்னன் இறைவனை நினைத்து எழுந்தான். கூடவே கோயிலின் கர்ப்ப கிரகமும் வந்தது. மகிழ்ச்சி அடைந்த மன்னன் மீதி கோயிலை கட்டி முடித்தான் என்கிறது தல வரலாறு. இக்கோயிலின் ராஜகோபுரம் மூன்று நிலைகளை உடையது. கோபுர வாயிலில் விநாயகர் காட்சியளிக்கிறார். மாடத்தின் படிகள் ஏறி மேற்சென்றால் ஸ்ரீ தான்தோன்றீஸ்வரர் வீற்றிருக்க ஈசனின் வலது புறத்தில் அம்பாள் தனி சன்னதியில் திருமண கோலத்தில் காட்சியளிப்பது இந்த ஆலயத்தின் சிறப்பாகும்.
அஷ்டாவதி நவதி பகூஷதி சகசிராட்சரா பரமேத்யாவண்ண கணாம்பிகாய வித்மஹே மகாதபாய தீமஹ தன்னோ கௌரீஷ் பிரச்சோதயாத். நேத்ராம்பிகாய நமோ நமः. ஏகமோகபூர்ணஜோதி சமர்ப்பயாமி.
கணபதிகம் நவாமிகே கவிங்க வீணாம் உபவஸ்தவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆனச்சன்மன் போதவிஸ்ரீதசாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நம. கோல் சுவாமி தானா உண்டானவர் தான்தோன்றீஸ்வரர். திருக்கடூரில் யமனை சம்மானம் பண்ணுறதுக்காக லிங்கமாக வெடித்து தானா தோன்றியவர் தான்தோன்றீஸ்வரர். இங்கேருந்தா யமனை ஒச்சதா பாடியிருக்கார் அப்பர். காலனை காலார் கடந்தான் பாடியிருக்கார். சம்பந்தர் பாடியிருக்கார். கொங்கு சேர் தன்கொன்றை மாலை நான் கூற்றுறாறு பொங்கினார், கூற்றுனாய் யமன் யமனாராறு பொடுங்கிறான்னு சம்பந்தர் பாடியிருக்கார். ஆகக்கூடி ச சம்மாரமூர்த்தி வெடித்து கிளம்புறது ஆக்கூரில். இங்கேருந்தா யமனை ஒச்சதா இருக்கிறது. அம்பாள் வந்து சுயம்பரா பார்வதியா வந்து இந்த சுவாமிக்கு தரிசனம் பண்ணி ஜபஸ் பண்ணி திருமணம் செஞ்சதுதான் ஒரு ஐதீகம். இதனால் சுவாமிக்கு வலது பக்கம் அம்பாள் மணக்கோல காட்சி. கோவிலுக்கு வந்து திருமணம் ஆகாதவங்களுக்கு சுயம்பரா பார்வதி ஹோமம் செய்தால் சீக்கிரம் திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு வந்து சந்தான கோபாலகிருஷ்ணன், சந்தான பரமேஸ்வரர் இந்த இதுதான் சரியாக நடக்கும். பிரிஞ்ச தம்பதிகள் ஒன்று கூடி செய்ய கூடவும் இந்த சுயம்பரா பார்வதி ஹோமம் செய்தால் பிரிந்த தம்பதிகள் ஒன்று கூடுவாங்க. நல்ல படிப்பு ஏற்படுறதுக்காக சரஸ்வதி ராஜமாங்கி மாதங்கி ஹோமம் பண்ணால் நல்ல படிப்பு வரும். இது மாதிரிலாம் இந்த கோவிலில் செய்கிறது வழக்கம்.
உட்சுற்றில் பானலிங்கம், விஸ்வநாதர், விசாலாட்சி, சிறுபுலி நாயனார், நால்வர், விநாயகர், முருகன், லக்ஷ்மி ஆகியோருடைய சன்னதிகள் உள்ளன. அடுத்து ஆயிரத்துள் ஒருவர் என்ற மூர்த்தி உள்ளார். இவரே இத்தலத்து உற்சவ மூர்த்தியாவார். இச்சன்னதி தனி விமானத்துடன் காட்சியளிக்கிறது. கோஷ்ட மூர்த்தங்கள் யாவும் முறையாக உள்ளன. திருவாதிரை அன்று நடராஜர் வீதி உலா வருவது இக்கோயிலின் மிகப்பெரிய திருவிழாவாகும். மற்றபடி சிவனுக்குரிய மாதாந்திர பிரதோஷம், சிவராத்திரி, திருக்கார்த்திகை, பௌர்ணமி போன்ற நாட்களிலும் சிறப்பு பூஜைகள் உண்டு. வைத்தியநாத சிவாச்சாரியரிடம் பேசிய போது சுவாமிக்கு அம்பாள் வலது பக்கத்தில் திருமண கோலத்தில் இருப்பதால் இங்கு சுயம்வர பார்வதி ஹோமம் செய்தால் திருமணம் நிச்சயம் என்றும், குழந்தை வரம் வேண்டி சந்தான கோபாலகிருஷ்ண யாகம் செய்தால் சிறப்பு என்றும், குழந்தைக்காக பௌர்ணமி தினத்தில் வெண்தாமரை பூவால் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தால் குழந்தை நிச்சயம் என்கிறார்கள். ஜோதிடத்தில் நவகிரக தோஷங்கள் போக்கிட நவகிரக சாந்தி வேள்வி, வாழ்வில் பொருள் செல்வம் பெற தனராட்சண வேள்வி, குடும்பத்தில் ஏற்படும் குழப்பங்களை நீக்கிவிட துர்க்கை சப்தசதி வேள்வி, அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைத்திட சூழினி துர்க்கை வேள்வி, பாதியில் நின்று போன வீடு கட்டிடம் முழுமை பெற்று பூர்த்தியடைய வராக கூர்மை வேள்வி என பல வேள்விகள் செய்து பலனடைய பக்தர்கள் இத்தலத்தை நாடுகிறார்கள். இத்தகைய பெரும் புகழும் பெருமையும் சிறப்பும் வாய்ந்த இத்திருக்கோயிலை தரிசித்த உங்களுக்கு நன்றி தெரிவிப்பதோடு மீண்டும் ஓர் அற்புத தலத்தில் சந்திப்போம் என்று கூறி உங்களிடம் இருந்து விடை பெறுவது itamilthaai.
ராஜாய பிரதஞ்சசாஹினே நமோ வயம் வை ஏஷ வனாய உர்மஹே சமேகா வாங்கா மகாமாய வக்கியம் காமேஸ்வரோ வை ஏஷ வனோ யதாது குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நமஹ.